நாங்கள் இன்னைக்கு டி நகர் சன்னாக்கு போக போகிறோம். எங்களுக்கு லீவ் விட்டுக்கிறாங்க. அதனால நாங்கள் வந்து அங்கே எல்லா திங்ஸும் 100 ருபீஸு. அப்படியா? 100 ருபீஸ். அப்படின்னா வாங்க போகலாம். எடுப்பு கீழே வந்துச்சுன்னா ஸ்டேஷன் வந்துச்சு.
பவர் சோப்பும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் போட்டிருக்கு. 4 + ஒரு 10 ரூபா. இது 100 ரூபா தான் போட்டிருக்கு. சாப்பர், வாட்டர் பாட்டில் இதெல்லாம் 190.
இங்க இருக்குது பாரு. நீ ஒன்னு செலக்ட் பண்ணி கொடுவா.
தரேன். இது 180.
நீ வந்து இந்த ஃபேமிலியில பாருங்க.
அதுதான் நான் இப்ப வச்சேன்.
எங்கப்பா பில்லு?
வா சாமி வந்து
இங்கே பாருங்கள், எல்லாம் நோட்ஸு புக்கு எல்லாமே இருக்குது. நம்ம ஹேர் ட்ரைவ் பார்க்கலாம். ஹேர் ட்ரைவ் பார்க்க வந்திருக்கோம்.
ஃப்ளெக்ஸ் சொருகிட்டு 1 2ல வச்சுக்கிறதா ஃபாஸ்டா
இங்கே
சிரிக்கிற.
எல்லாம் ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. ஃபைலு, பென்சிலு, ரப்பரு எல்லாமே இருக்குது. ஸ்டாப்லரு, குழந்தைங்களுக்கு கொடை, வாட்டர் பாட்டில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாமே இருக்குது.
பார்க்க வேண்டியது கீழே ஒரு கடை. இங்க இல்லையா?
எல்லாம் 100 ரூபா. Godrej locker 10,529.
அது
அது அப்பா கீழே பார்த்து வாப்பா, கீழே போறேன்.
இதெல்லாம் 100 ரூபான்னு கேட்டால் 100 ரூபா கிடையாது. இது ஒரு அமௌண்ட்.
கீழே பார்த்து வா. பார்த்து வாப்பா, எப்ப கீழே பார்த்து வா, முன்னாடி பார்த்து வா.
வாங்க வாங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல சரவணா. இரும்பு கடாய் எல்லாம் இருக்கு. அப்படி கை வைக்காத. 322 மண்பானை.
எல்லாம் சின்ன பசங்களுக்கு தான்.
பார்த்து போ. எல்லா பொருளும்.
எதுடா அப்பா வா.
முறுக்கு புளியது, டம்ளரு, ஜக்கு,
எங்க அடிக்கிறதுக்கா? ஏய் ஏய் வேணடா.
இடுக்கி,
பெரிய தோசை, பெரிய தோசை வேணும்.
சரி போடா.
தோசை கரண்டியா, இரும்பு பார்த்து. இரும்பு கடை ரேட்டு விலை.
போலாங்க.
இது இதான் சச்சி வாங்கலாம்னு சொன்னேன். 1400 ரூபா.
நம்ம போய் நம்ம வாங்குறது. அப்ப திரும்ப போய் நம்ம வாங்குறது. அப்ப நம்ம வாங்கலாம் போலாம்.
இது பாரு, இது கரெக்டாக இருக்கணும்.
அந்த காலத்து ரிமோட் கவர் பா. இதெல்லாம் வந்து தெரியுதுங்களா? 24 ரூபா தான்
எடுத்துக்கிட்டேன்.
அந்த காலத்து ரிமோட் கவர்
இது பாரு, இது எடுத்துக்கோ.
எல்லாமே இருக்கு. வாவ்,
இது பாரு. இது பாருடா.
எங்க பாரு ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர். ஏதோ ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர். அது வாங்கிக்கலாமா ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர்? ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர்.
இருடா.
எனக்கு எல்லாம் வேணும், ப்ளூ வேணும். ப்ளூ வேணும், ப்ளூ வேணும். வாங்கி தரியா? நீ போ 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 சொல்ற, ஆனா நீ இங்க நிக்கிற. பாப்பா வா வா.
இது மரம் முடியாது.
கை நசிக்க போறடா.
நல்லா அடிக்குது. சிமெண்ட் செஞ்சுக்கணும். வாடா, ஏய் வாடா, போடா. எனக்கு பிடிச்ச என்ன கலர் உள்ளெல்லாம் வேணாம், ப்ளூ தான்.
100 ரூபாய் தான்.
ஸ்ட்ராங்கா இருக்கு வராங்க.
பாருங்க,
இந்த ப்ளூல அடிப்பண்டா.
ஆனா இங்க கொஞ்சம் இதா தான் இருக்கு.
சாமான் போடுறதுக்கு, அழுக்கு துணி போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்க கொஞ்சம் அழுத்தமா தான் இருக்கு.
100 ரூபாய்க்கு ஏற்ற குவாலிட்டி தான், வேறு ஒன்றும் பெருசாக இல்லை.
என்னப்பா இது பாக்ஸ்?
பேக் தூக்க முடியாம வச்சுட்டான்.
ஃபுல்லாக எல்லா சாமான் ஐட்டம் தான். இங்கே பாருங்கள், எல்லாம் 100 ரூபா.
என்ன போட்டு எந்த பாக்ஸ் எங்க
ஏன் அம்மா பேக் அங்கிட்டுடா.
குண்டாலும் நீ குண்டா. இங்கே பாருங்கள், எல்லாமே 100 ரூபா தான்.
சரியா?
இங்கே பாருங்கள், எலிப்பொறி எல்லாம், டிப்பன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில், இது 100 ரூபா தான்.
தூக்குமா வந்து
இங்கே பாருங்கள், பருப்பு அரிசி போட்டு வைக்கிறதுக்கு எவ்வளோ சாமான் இருக்குது பாருங்கள், அடுக்கி வச்சுக்கிறாங்க.
அப்பா வாங்கி தரியா? ஒரு பென்சில் பென்சில் வாங்கி தரியா?
எவ்வளோ அது? 100 ரூபாவா? 100 ருபீஸ்.
ஆ வாங்கிட்டா, வாங்கி தரியா?
ஓகே.
இது போய் 100 ருபீஸ் தான். 100 ருபீஸ் எங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. 100 ருபீஸ் வாங்கி தரியா? வாங்கி தரியா? 100 வாங்கி
இங்கே பாருங்கள், இதுலேயே எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சும்மா ஏதாச்சும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் அது மாதிரி போடுறதுக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஸ்நாக்ஸ் போடுறது அது மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள்,
வாங்கி தரியா? இங்க போய் வாங்கிக்கிறேன்.
சிலிண்டர் வைக்கிற இது கூட பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறாங்க. தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, வாட்டர் ஜக்கு. இங்கே பாருங்க, பிளாஸ்டிக் சமாரி.
என்ன ரேட்ல இருக்கு இங்கெல்லாம்?
சைக்கிள் வேணும்ல?
இங்கே 4000 தான்.
எங்க அது? எங்க
ஏங்க பேக் அங்கே வச்சுக்கிறாங்க.
சைக்கிள் கீழ அது எங்க?
4000 தான் இங்கேயே.
ஐயோ அம்மா, பாப்பா படிக்கிற தொட்டி. நூறு நூறு பாப்பா கீழே எல்லாம் தள்ளி விட்டாங்க. பாப்பா படிக்கிற அம்மா உள்ள பாப்பா இருக்குது, நான் தள்ளுறேன்.
எதுவுமே அந்த மாதிரி போடலையா?
சைக்கிள் 20ஆ? இதுவும் 20 ஃபியூஸ்.
20 சைக்கிள் 4658 ரூபா. இந்த சைக்கிள்லாம் ஒவ்வொரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி.
இது 20.
லைட்ரு வித்து சிறுவது ப்ளஸ் கத்தி ஒரு ஷாப். வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த சரவணா ஸ்டோர் தான் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், phone நம்பரும் இருக்குது. சரி, நம்ம வாங்குனது என்னன்ற பொருளுன்றதை உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். சரிங்களா? என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோன்னு சொல்லி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கீழே தச்சிடலாம் ஒன் பை ஒன்னாக. இந்த பாருங்கள், ஒன் பை ஒன்னாக எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் 100 ரூபா. இங்கே பாருங்கள், 100 ரூபா போட்டிருக்கா. இந்த இந்த இது பாருங்கள், காய் வெட்டுற ட்ரே தான் இது. பாருங்கள், 100 ரூபா தான். ஒர்த்தான்னு கேட்டால் ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல 100 ரூபான்றது. அடுத்து கிண்ணம். இங்கே பாருங்கள், இந்த கிண்ணம் 100 ரூபா தான். கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்குது, கனமாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கனம் இருக்குது. அதனால தான் சரி 100 ரூபான்றது பரவாயில்லன்றதுக்காக வாங்கிச்சு. 100 ரூபா போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் குண்டான்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? இதுவும் ஓரளவுக்கு 100 ரூபான்றதை விட்டு பரவாயில்ல. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே வாங்கியிருக்கு. இதோட இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் போட்டிருக்கு, அதெல்லாம் வாங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், லாவெண்டர் ஏர் ஃப்ரெஷ்னர். சரிங்களா? இது ரூமுக்கோ இல்லை பாத்ரூமுக்கோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 100 ரூபாய்க்கு பரவாயில்லன்றதுக்கு வாங்கியிருக்கோம். இது வெந்தய கலரில் ஒரு ஸ்டூல் மாதிரி வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், இதுவும் 100 ரூபா தான், ஓரளவுக்கு பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இது இப்படி பிடிச்சி தூக்கிக்கலாம். ஹைட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு பெரிய ஹைட்டாக தான் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 ரூபாய் மேலே தான் இருக்கும். சரிங்களா? இல்லை 200 ரூபானா இருக்கும். இது ஒர்த்து, அதனால் வாங்கியிருக்கு சும்மா உக்காரத்துக்காக, ஓரளவுக்கு பரவாயில்லன்றதுக்காக. சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? புது புது வீடியோ உங்களுக்காக வரும். நீங்களும் சரவணா ஸ்டோர் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஒர்த்தான்னு கேட்டால் தேவையான அளவு ஒர்த்து. சரிங்களா? தேவையானது மட்டும் வாங்கிக்கிங்க. திரும்ப நம்ம வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இன்றைக்கி நம்ம சரவணா ஸ்டோரில் அந்த 100 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லாமல், அது மட்டும் பார்க்காம நம்ம தேவையானது பசங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கியிருக்கோம். அது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அங்கே பாருங்கள், மொத்தம் 4 கவர் இருக்குது. 4 கவர்லேயும் உங்களுக்கு பிரித்து காமிச்சிடுறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா டவுசர் பசங்களுக்கு. இது வந்து ரப்பா சும்மா வீட்டில் போகிறதுக்காக வாங்கியிருக்கோம். அங்கே பாருங்கள், இது ஒன்று பார்த்தீங்கன்னா 80 ருபீஸு. சரிங்களா? இது வந்து எக்ஸல் சைஸு. இங்கே பாருங்கள், இது வந்து பசங்களுக்கு சும்மா ஜாலியாக விளையாடுறதுக்காக ரஃப்புக்காக யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய இடத்துல தேடி தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. சரவணா ஸ்டோரில் ஆல்ரெடி வாங்கியிருக்கோம். அந்த பிரிட்ஜுக்கு கீழே. அது வந்து அப்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்போ இல்லை. தேடி பார்த்தோம், இப்போ கிடச்சிது. ரொம்ப திக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். சரிங்களா? அவ்வளோ சீக்கிரம் கிளியாது. பசங்க எல்லாமே விளையாடும் போது சீக்கிரமாக கிழிஞ்சது இல்லையா, அது மாதிரி வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 வாங்கியிருக்கோம் பசங்களுக்கு. பாருங்க, கலர்கெல்லாம் ஒரு 9 ஐட்டம் வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இது வந்து டிஷர்ட்டு, சரிங்களா? இது வந்து பசங்களுக்கு தான் வாங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கிடையாது, பிளாட்ஃபார்மில் விற்பாங்க இல்லையா, அந்த கடையில் தான் வாங்கியிருக்கு. இது வந்து கிட்ஸுக்கு 100 ருபீஸ்ன்றது ஒர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. ரஃப்யூஸ் கூட போடலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப இதாக தான் இருக்குது. இது ஒரு கலரு, அதே மாதிரி இது ஒரு கலரு. இங்கே பாருங்கள், நல்லா இருக்கு கலரு. 100 ருபீஸ் ஒர்த்து தான், தாராளமாக நீங்கள் வாங்கலாம், சரிங்களா? இது வந்து 9 இயர்ஸ் அது மாதிரி பசங்களுக்கு வாங்கியிருக்கேன் நான், என் பசங்களுக்கு. இது ஒன்று பார்த்தீங்கன்னா குட்டி பையனுக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். சிங்கம் போட்டது அவருக்கு, சிங்கம் லயன் அவருக்கு வாங்கியிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 3 டிஷர்ட்டு 300 ரூபாய் ஆச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த கவர் பார்ப்போம். இது வந்து எனக்கு வாங்கியிருக்கேன் டிஷர்ட்டு. இதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வெந்தய கலரில் ஒரு டிஷர்ட் வாங்கியிருக்கேன், சரிங்களா? இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. இங்கே பாருங்கள், எக்ஸல்லு. இதுவும் பார்த்தீங்கன்னா 150 டிஷர்ட்டு. இங்கே பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு டவுசரு, அதுக்கப்புறம் டிஷர்ட்டு எல்லாமே பொறுத்தான்னு பாருங்கள். இது வெந்தய கலரு. உங்களுக்கு வீடியோவில் மேபி வேறு மாதிரி தெரியலாம். இது வந்து வெந்தய கலரு, வெந்தய கலர் தான் டிஷர்ட் வாங்கியிருக்கேன். இதுக்கும் ரஃப்யூஸ் போகிறதுக்காக தான் வாங்கியிருக்கேன் ஆக்சுவலாக, சரிங்களா? இன்னொரு கலர் வாங்கியிருக்கேன், ஒரு மாதிரி சிமெண்ட் கலருன்ற மாதிரி வாங்கியிருக்கேன். இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. 150 பிளாட்ஃபார்மில் தாராளமாக நம்ம வாங்கலாம். எல்லாமே கடையில் வாங்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரம் நம்ம கொடுத்த மாதிரி ஆச்சு. அதனால போயிட்டு அது நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது டாப்பை மட்டும் வாங்கியிருக்கோம். இந்த டாப்பு பார்த்தீங்கன்னா 3 டாப்பு வந்து 500 ரூபாய். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் பிளாட்ஃபார்மில் எல்லாமே விற்கிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மு. இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா XXL. இதுவும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஒரு டாப்பு. ஓகே, தாராளமாக போடலாம். ரஃப்யூஸ் கூட போடலான்னு வச்சிங்களேன். இல்லை எங்கன்னா வேலைக்கு போகும்போதோ அது மாதிரி கூட யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, இந்த மிட்டாய் தெரியுங்களா? அந்த மிட்டாய் கலர் இது, சரிங்களா? பார்க்கவே வீடியோவில் அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இது வந்து 500க்கு 3 பீஸு டாப்பு மட்டும், சரிங்களா? அதே மாதிரி இது ஒரு கலரு. இந்த சுடியும் பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பெரிய இது கிடையாது, சரிங்களா? நிறைய பேர் டி நகரில் போயிட்டு நிறைய கடை கடையாக ஏறி தெரிஞ்சு எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி போடுறாங்க. அதுவும் ஷாப்பில் இருக்க மாதிரி தான், கடையில் பெரிய பெரிய கடையில் இருக்க மாதிரி தான் இருக்கும். துணிக்கு ஏற்ற மாதிரி தான், சரிங்களா? குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே. இங்க பாருங்கள், இதுவும் பிங்க் கலரில் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஓகே தான். என்ன XL 3 piece 500னா எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. துணியும் பாருங்கள், இது வந்து காட்டன் ஆக்சுவலாக சொல்ல மறந்துட்டேன். இது நான் கேட்டேன், காட்டன் சுடி தான் சொன்னாங்க, சரிங்களா? அதனால் வந்து நல்லா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி சுடி எடுக்கும் போது கொஞ்சம் எல்லாமே பார்த்துடுங்க. ஆக்சுவலாக ஒரு மிஸ்டேக் நடந்துச்சு, இங்கே பாருங்கள், இந்த சுடியில் ஒரு வந்து கட்டு நான் கவனிக்கல ஆக்சுவலாக. இது வந்து கொஞ்சம் இது டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. அப்பயே கவனிச்சிருந்தா அப்பயே மாற்றிருக்கலாம். இது கவனிக்காத தொட்டு கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்குங்க, எல்லாமே நல்லா இருக்காதுன்னு ஆகுது. ஏன்னா எடுக்கும்போது சரியாக கவனிக்காம வாங்கியிருப்போம். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க. நீங்களும் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண போயிருப்பீங்க நம்ம பட்ஜெட்டில். அதனால் எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். யார் யார் பர்ச்சேஸ் பண்ணீங்க, எவ்வளோ இருக்குது, என்னென்ன கலர் இருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி காமிங்க. பாய்.